ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபது வியாழக்கிழமை வரக்கூடிய சூரிய கிரகணம் தொடங்குற நேரமும் அதே டயத்தில் முடிகிற நேரமும் அதனால பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாருங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். கிரகண டயத்துலையும் சரி, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, என்ன செய்யணும், யார் யாரை அந்த பாதிக்கப்படக்கூடியவங்க என்ன செய்யணுங்கிறத பற்றியும் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
முதல் சூரிய கிரகணம்னா என்னன்னு பார்க்கலாம். சூரியன் பூமி ரெண்டுக்கும் இடையில சந்திரன் வர்றதான் நம்ம வந்து சூரிய கிரகணம் சொல்றோம். அதாவது சூரிய ஒளியை வந்து சந்திரன் வந்து முழுசா மறைக்கிறதுனால சூரிய கிரகணம் உண்டாகும். இந்த முறை வரக்கூடிய சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வர்றதுனால சூரியன் வந்து முழுவதுமா மறைக்கப்படுறதுனால முழு சூரிய கிரகணமா இந்த தடவை வருது நமக்கு. இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துல நிகழுது. அஸ்வினி நட்சத்திரத்துல நிகழும் ராகு கிரகஸ்த முழு சூரிய கிரகணம் எங்கெங்க தெரியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வடமேற்கு வெனின்சுலா, ஆஸ்திரேலியா, இந்தோனேசியா ஆகிய நாடுகளை தெளிவா தெரியும். இந்தியாவில் நமக்கு தெரியாது. அதனால இது நம்ம வந்து கிரகம் வந்து நம்மளை பாதிக்கும் அப்படிங்கறத பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் அந்த கிரகண நேரங்கள்ல அந்த ராசிகள்ல வந்து நிகழ்றதுனால நம்ம அந்த ராசி ராசிக்காரவங்க எல்லாம் என்னென்ன பண்ணணும், எந்தெந்த ராசிகளை பாதிக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இப்போ கிரகண நேரத்துல என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்துக்கலாம். சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ எதுவாக இருந்தாலும் சரி, அப்போ ஏற்படும் போது அதோட கதிர்வீச்சுகள் வந்து நம்மளை வந்து பாதிக்கும். குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ், கர்ப்பிணி பெண்களை பாதிச்சு விடக்கூடாது. அந்த நேரங்களை என்ன பண்ணக்கூடாது, நம்ம பொதுவாக வந்து இந்த எந்தெந்த ராசிகளை பாதிக்குதோ அந்த ராசிக்காரவங்களும் சரி, யா பொதுவாகவே யாருமே வெளியில நடமாடாம இருக்கிறது நல்லது. பொது அந்த நேரங்களில் முக்கியமா பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களும் அந்த தோஷம் உள்ள பாதிக்கப்படக்கூடிய ராசிகளும் வெளியே போகாம இருக்கிறது நல்லது. அந்த நேரத்துல சாப்பிடவும் கூடாது, தண்ணி குடிக்கவும் கூடாது, வீட்டுல சமையல் பண்ணக்கூடாது. அந்த கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சம சமையல் பண்ணிடணும் நம்ம. பொதுவா பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரவங்க அந்த நாள்ல வந்து எந்த நல்ல காரியம், அதாவது ஒரு சொத்து வாங்குறதும் சரி, ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறதும் சரி, அவங்க பேர்கள்ல நம்ம வந்து பண்ணக்கூடாது. பொதுவா அந்த ராசிக்காரவங்க வந்து அந்த நல்ல விஷயங்கள் எதுவுமே நம்ம அந்த நேரங்களை கிரகண நேரங்கள்ல பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யும். அந்த நேரங்களில் வீட்டில் சமைச்ச உணவு ஏதாவது இருந்தது, இப்போ மாவாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த மாவு வந்து அந்த கிரகண நேரத்துல வந்து கொஞ்சம் துளசி இலைகள் அல்லது தர்ப இலைகள் போடலாம். தர்பப்பை தர்ப புல் இருந்துச்சு அப்படின்னா தர்ப புல்லை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா துளசி இலைகள் அஞ்சாறு இலைகளை போட்டலாம். அப்படியே சமைச்சிட்டாலும் நம்ம முதல்ல இப்போ கிரகணம் முடிகிற நேரம் நம்ம கர்ப்பிணியாக இருந்தால் சாப்பிடணும்னு நினைப்பாங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சமைச்சு வச்ச உணவுகளை துளசி இலைகளை போட்டுட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த துளசி இலைகளை எடுத்து கீழே போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த உணவை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ராசிக்காரவங்களும் சரி, கர்ப்பிணி பெண்களும் சரி, வீட்டில் உள்ள எல்லாருமேவும் கொஞ்சோன்னு வந்து உப்பு போட்டுட்டு, அதாவது தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியில் குளிச்சிடணும். குளிச்சுக்கிறதுங்கிறது அந்த நேரத்தில் நம்ம குளியல் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளியல் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது நல்லது. பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து நவகிரக கோயிலுக்கு போய் நம்ம வந்து அந்த நாளில் வந்து நம்ம சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு கோதுமை இதெல்லாம் வச்சு நம்ம வந்து சூரியனுக்கு வந்து உகந்த தானியம் பார்த்திங்கன்னா கோதுமை, அந்த தானியத்தை வந்து நம்ம கோவிலில் கொடுத்து நம்ம அர்ச்சனை பண்ணி அந்த தானியத்தை அப்படியே கோயிலே கொடுத்துட்டு வந்தோம். தேங்காய் பழம் உழைச்சிட்டு நம்ம நம்மளை பேரில் வந்து யார் பாதிக்கப்படுற ராசியோ அவங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் பார்த்தோம் அப்படின்னா மேசம், ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் கிரகணம் முழுவதும் வீட்டில் இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே உள்ளே இருக்கிறது நல்லது, வெளியில் வராமல். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு, பொதுவாக இல்லைன்னா உப்பு போட்ட தண்ணியில் ஆஃபீஸில் இருந்தீங்க அப்படின்னா தலையில் தண்ணி தெளிச்சுட்டு அந்த கிரகணம் நாளில் மாலை நேரங்களையோ இல்லை கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமோ எப்போ முடியுமோ போய் நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறது, அதாவது கோதுமையும் தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்து அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. கிரகணம் ஏற்படக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வியாழக்கிழமை அன்று நமக்கு வந்து கிரகணம், சூரிய கிரகணம், முழு சூரிய கிரகணம் வருது. கிரகணம் தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஏழு நான்கு மணிக்கு தொடங்குது. அதாவது ஏழு நாலுக்கு காலையில் தொடங்குது. கிரகணம் முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது, பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பதுக்கு கிரகணம் முடியுது. இந்த நேரங்களில் பொதுவாக வந்து நம்ம ராசிக்காரர்களும் சரி எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, வெளியில போகக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.